மஹதி வந்து பாத்துக்குருவாரு, எல்லாத்தையும் மஹதி பாத்துக்குருவாரு. இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? மஹதி மறுமை நாள்ல அடையாளம்னு ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்கா? ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்குதா? அப்படி எந்த ஹதீஸும் கிடையாது. நம்பியிலான ஒரு நபி அளவுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்குதா? அப்படி எந்த முக்கியத்துவத்தையும் இஸ்லாம் எந்த இடத்துலையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. அக்ஸாவை மஹதி அலைஹிஸ்ஸலாம் வந்து கைப்பற்றுவார் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஹதீஸ் இருக்குதான்னா அப்படியும் ஹதீஸ் கிடையாது. ஆனா அவரை பற்றி என்ன வருதுன்னா ஒரு நேர்மையான
சஹீஹான அதே போன்று ஹசனான ஹதீஸ்களில் உறுதியாக சொல்லப்பட்ட விடயம்தான் இமாமுனா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை. கியாமத்துடைய நாளுடைய பெரும் அடையாளங்களில் ஆரம்பமாக நிகழக்கூடிய அடையாளங்களில் உள்ளதுதான் இமாமுனா மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகை. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல் மஹ்தியு மின் ஐத்தரதி மின் அவுலாதி ஃபாத்திமா. மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்னுடைய வம்சத்தில் இருந்து வருவார்கள், அதுவும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பிள்ளைகளுடைய வம்சத்தில் இருந்து வருவார்கள் என்று. இந்த ஹதீஸ் அபூ தாவூத் மற்றும் முஸ்ததரக் அல் ஹாக்கிம் போன்ற கிரந்தங்களில் பதிவாகி இருக்கிறது. உலமாக்கள் இதனை சஹீஹான ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்கிறார்கள். சுனனு திர்மிதியிலே பதிவாகி இருக்கிறது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லா தத்ஹபு துன்யா ஹத்தா யம்லிகல் அரப ரஜுலும் மின் அஹ்லி பைத்தி யுவாத்திஉ இஸ்முஹு இஸ்மி. இந்த உலகம் அழியாது, அரபிகளை அதாவது முஸ்லிம்களை என்னுடைய வம்சத்திலிருந்து வருகின்ற ஒரு மனிதர் ஆட்சி செய்யும் வரைக்கும் யுவாத்திஉ இஸ்முஹு இஸ்மி, அவருடைய பெயர் என்னுடைய பெயருக்கு தோதுவானதாக ஒப்பானதாக இருக்கும் என்றார்கள். அபூ தாவூதுடைய ரிவாயத்திலே அந்த மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியை ஏழு வருடங்கள் ஆட்சி செய்வார்கள் என்றும், இந்த உலகம் எப்படி அநியாயத்தால் நிரப்பப்பட்டிருக்கிறதோ அதே போன்று இந்த உலகத்தை நீதத்தால் நியாயத்தால் நிரப்புவார்கள் என்றும் வந்திருக்கிறது. எனவே அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஆ உடைய இமாம்கள் உலமாக்கள் எல்லோரும் இமாம் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கியாமத்துடைய நாளுடைய பெரும் அடையாளமாக வருவார்கள் என்ற கருத்திலே ஒன்றுபட்டிருக்கிறார்கள்.